ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ரிஷப லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி 11 முதல் பிப்ரவரி 20ஆம் தேதி வரை. முதல் நாள் பிப்ரவரி 11 புதன்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் காலையில் 10:52க்கு தொடங்குகிறது. நம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடமான விருச்சிக ராசியில சந்திரன் கேட்டையில போறாரு. புதன் நம்முடைய லக்னத்திலிருந்து 9ஆம் இடமான 10ஆம் இடமான கும்பராசியில ராகுனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். அப்ப புதன் நமக்கு பணத்தை தருபவர். அதே போல நம்முடைய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய கலை திறமைகளை வெளிப்படுத்துபவர், அறிவு சார்ந்த செயல்பாடுகளை கொண்டவர். அவர் தொழில் ஸ்தானத்துல ராகுவோடைய மெர்ஜாகிறார். ராகுவுமே சதயத்தில் இருக்கார். இந்த புதன் ராகுங்கிறதெல்லாம் ஐடி சம்பந்தப்பட்ட கிரகங்கள். அலைபேசி, தொலைபேசி, வைஃபை மற்றும் சைபர் கிரைமு, இது எல்லாமே சாஃப்ட்வேரில் எத்தனை நவீனங்கள் உண்டோ அத்தனையும் ஏஐ டெக்னாலஜி முதல் கொண்டு இது செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். நமக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் புதனோ ராகுவோ கெட்டவராக இல்லாமல் இருந்தால், அதாவது 8, 12 உபநட்சத்திரமாக இல்லாமல் இருந்தால் இன்றைக்கு தொழில் பலம் மிக அதிகமாகவும் மிக அங்கீகாரம் பெற்றதாகவும் இருக்கும். பிப்ரவரி 12 வியாழக்கிழமை மதியம் 1:41 தான் இந்த கேட்டை முடிந்து மூல நட்சத்திரம் தனுசு ராசியில சந்திரன் பயணிக்கிறார். நமக்கு 8ஆம் வீட்டில் சந்திரன் போகிறது கொஞ்சம் கவனப்படுத்திக்கணும். சந்திர ஆஷ்டமம் அப்படின்றது லக்னத்திலிருந்து 8ல் சந்திரன் போகிறது தான் உண்மையான சந்திராஷ்டமம். அப்போ கேதுவினுடைய பலன் எப்படி செய்யும் அப்படின்னா, கேது மூலத்துக்கு அதிபதி 4ஆம் இடத்துல சிம்ம ராசியில சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் மற்றும் சனியினுடைய அந்தரத்தில் இருக்கிறதுனால நமக்கு வரவேண்டிய சில நெருக்கடிகள், தர வேண்டிய சில சங்கடங்கள், இவற்றை ஏதோ ஒரு தெய்வாதீனமாக நாம் அதிலிருந்து விடுபடுகிறோம் என்பதைத்தான் இன்றைய நாள் நமக்கு நடத்தி கொடுக்கும். அதனால் 8ல் சந்திரன் 4ல் கேது அப்படின்றது ஒரு கஷ்டம், ஒரு நஷ்டம் ஏற்படுவதை அந்த கேது நின்ற சனியின் தொடர்பு நம்மளை காப்பாற்றி கொடுக்கிறது. ஏன்னா நமக்கு லாபச்சனி நடக்கிறது. பிப்ரவரி 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:12 வரைக்கும் இந்த மூலம். அதற்கு பிறகு பூராடம் தொடங்குகிறது. மறுநாள் சனிக்கிழமை பிப்ரவரி 14 மாலை 6:15 வரைக்கும் இந்த பூராட நட்சத்திரம். இப்போ 8ல் தான் சந்திரன் போகிறாரு. சுக்கிரன் நமக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். கும்பராசியில் ராகுவோட இருக்கார், புதனோட சேர்ந்து இருக்காரு. ராகு, புதன், சுக்கிரன் 3 பேரும் சேர்க்கை பலனை தருகிறார்கள். நம்முடைய லக்னத்துக்கே அதிபதி தான் சுக்கிரன். இந்த ராகுவோட சேரும் பொழுது ராகுவோ சுக்கிரனோ நம்மளுக்கு உபநட்சத்திரத்தை வகையில் கெட்டதாக இருந்துடக்கூடாது. 8ஆம் பாவம், 12ஆம் பாவம், 6ஆம் பாவம் இந்த மாதிரி தொடர்பெல்லாம் இருந்ததுன்னா தொழிலில் ரிமார்க் வந்துடும், வேலையில் பழி ஏற்படும். இதே பாசிட்டிவாக இருந்ததுன்னு வைங்க, 2, 6, 10 தொடர்பு இதெல்லாம் இருந்ததுன்னா தொழிலில் ரொம்ப பிரமாதமாக நமக்கு இன்னைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பிப்ரவரி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரம் மாலை இரவு 7:47 வரைக்கும் இருக்குது. முதல் நாளே சனிக்கிழமையே மாலை 6:15க்கு தொடங்கினது. சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் நமக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் கும்பராசியில் இருக்கிறாரு, கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்காரு. அப்போ சூரியன் 10, கேது 4, அதே போல் செவ்வாய் அப்படிங்கிறவர் 9ல் இருக்கார். அப்போ இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, வேலை இல்லை, ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்டர்டெயின்மெண்ட் நிகழ்வுகளுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். பிப்ரவரி 16 திங்கட்கிழமை திருவோணம் நட்சத்திரம் இரவு 8:47 வரைக்கும் இருக்குது. 9ஆம் இடத்துல சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறது கம்யூனிகேஷன், இடமாற்றம், ஆவணங்கள், ஐடி லைனு, கமிஷன் வகை, ஆன்மீகம் அத்தனைக்கும் நல்லாயிருக்கும். உறவுகளுக்கும் நல்லாயிருக்கும். திருமண காரியங்களுக்கும் சாதகமாக இருக்கும். தெய்வ வழிபாடுகளுக்கும் சாதகமாக இருக்கும். பிப்ரவரி 17 செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம் இரவு 9:15 வரைக்கும் இருக்கிறது. செவ்வாயினுடைய அவிட்டத்திலேயே இருக்காரு. அப்ப சந்திரனும் செவ்வாயும் சந்திரமங்கல யோகத்தை தருகிறார்கள். செவ்வாய் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்காரு. அதனால அருள் ஒரு சாதகமாக இருக்கும். அதே போல ஒரு கமாடிட்டி சம்மந்தப்பட்டது, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, அதில் டிசைனிங் பார்க்குறது, மார்க்கெட்டிங் பார்க்குறது மற்றும் ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறது, இது மாதிரி. இப்போ காவல்துறையிலே பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகள், பெரிய அதிகாரிகளாக ஒரு எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கிற ஒரு வேலை பண்ணுறவங்க, இதுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். தெய்வ வழிபாட்டுக்கும் சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி 18 புதன்கிழமை சதய நட்சத்திரம் இரவு 9:15 வரை. முதல் நாளே செவ்வாய்க்கிழமை இரவு 9:15க்கு தொடங்கி ராகுனுடைய சதய நட்சத்திரம் நடக்கிறது. 10ஆம் இடத்துல சந்திரன் ராகு சேர்க்கை பலனை தருகிறார்கள்.
அப்போ ராகுனுடைய நட்சத்திரத்திலேயே இருந்து கேதுனுடைய உபநட்சத்திரத்திலே இருக்கிறதுனால உற்பத்தி சார்ந்த தொழில்கள் மற்றும் அனைத்து விதமான பிரம்மாண்டமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு தொழில்கள், பதவிகள் எல்லாத்துலேயுமே சிறப்பை கொடுக்கும். மெயினாக ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இபி லைன் எடுத்துக்கலாம். கூட வந்து புதன், கூட வந்து சுக்கிரன் இருக்கார். இப்போ சுக்கிரன் வந்து நமக்கு அந்த ராகுவோட சேர்றதுங்கிறது வந்து ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பிப்ரவரி 19 வியாழக்கிழமை இன்றைக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரம். முதல் நாளே வந்து நமக்கு 9:15க்கு குருவனுடைய பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்கிறது. அப்போ குரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குருவுடைய பலத்திலேயே பவர்ஃபுல்லாக இருக்கார். அப்போ குருவனுடைய அமைப்பு நமக்கு சாதகத்தை தருகிறது, தனலாபங்களை தருகிறது. மிகப்பெரிய ஃபைனான்ஸ் டீலிங் எல்லாம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். பிப்ரவரி 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 8:07 வரைக்கும் இருக்குது. மனசுக்கு இனிய நிகழ்வுகள் நடக்கும், உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். மற்றும் அனைத்து விதமான பொதுஜன தொடர்புள்ள வேலைகள், கான்ட்ராக்டு, ஒப்பந்தங்கள் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் புதிதாக நம்ம ஒரு ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் நினச்சிருப்போம். அதெல்லாம் வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, நமக்கு வந்து ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இளைய சகோதரம், மூத்த சகோதரம், சகோதர வகை மட்டுமல்ல, பெற்றோர்கள் வகை, குழந்தைகள் வகை, அனைத்து வகை உறவுகளுக்குமே இது வந்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நட்சத்திரம். இதில் வந்து நமக்கு ஒரு உணவு சார்ந்த விஷயங்கள், உணவு சார்ந்த மகிழ்ச்சிகள், இப்போ ஒரு பார்ட்டி அட்டன் பண்ணி சாப்பிட்றது மற்றும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, இது போன்ற சங்கம் சபை நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, அரசியலாக இருந்தால் கட்சி சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, இதுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை தருகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.